Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, CNBC TV18, Money Control, NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி May 14. எஸ்டர்டே யார் யாரெல்லாம் இம்பார்ட்டன்ட் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கா, என்னென்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்திருக்கு, May 14க்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன எல்லாமே இப்போ பார்க்கலாம். Siemens Q4 results கொடுத்துருக்காங்க. Standard on year on year wise net profit கம்மியாயிருக்கு, 24.8% கம்மியாயிருக்கு. 896 க்ரோர்லேருந்து 674 க்ரோராக கம்மியாயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 599 crore. So எஸ்டிமேட்டை தாண்டி இன்க்ரீஸ் ஆகி வந்திருந்தாலும் இயர் ஆன் இயர் வைஸ் கம்மியாயிருக்கு. ரெவன்யூ 2.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 3716 க்ரோர்லேருந்து 3809 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 4799 crore. எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, பட் ஆனால் year on year wise revenue increase ஆயிருக்கு. EBITDA 29.4% down, 547 க்ரோர்லேருந்து 386 க்ரோராக கம்மியாயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 669 crore. எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, இயர் ஆன் இயர் வைஸும் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் 14.7%லேருந்து 10%ஆக கம்மியாயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 13.9%. எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, இயர் ஆன் இயர் வைஸும் கம்மியாக இருக்குது EBITDA margin. Tata Motors Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 51.3% கம்மியாயிருக்கு. 8470 crore தான் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 7662 crore. எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் இயர் ஆன் இயர் வைஸ் கம்மியாயிருக்கு. ரெவன்யூ 0.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 1,22,618 crore. இவங்க கொடுத்துருக்கிறது 1,19,503 crore. எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆகலை, பட் ஆனால் year on year wise increase ஆயிருக்கு. எபிடா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 0.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 16,308 crore. இவங்க கொடுத்துருக்கிறது 60,644 crore. So எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, year on year wise increase ஆயிருக்கு. எபிடா மார்ஜினும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு 14%ஆக. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 13.1%. எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Year on year wise 13.9%லேருந்து 14%ஆக மார்ஜினலாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Tata Motors டிவிடெண்ட் தரதா சொல்லியிருக்காங்க, ₹6 per equity share. அதே சமயத்தில் ஜேஎல்ஆரோட revenue year on year wise 1.7% down ஆயிருக்கு. பேசஞ்சர் வெஹிக்கிளோட ரெவன்யூ 13.1% டவுன். கமர்ஷியல் வெஹிக்கிளோட revenue 0.5% year on year wise down ஆயிருக்கு ஃபார் Tata Motors.
Fitch ratings upgrade பண்ணியிருக்காங்க Shriram ஃபினான்ஸ் லிமிடெடோட long term foreign and local currency issuers, அதுக்கு அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. டிஃபால்ட் ரேட்டிங்ஸாக ஃப்ரம் டபுள் பிலேருந்து டபுள் பி ப்ளஸ்ஸாக அப்கிரேட் பண்ணியிருக்காங்க with stable outlook. GlaxoSmithKline Pharma Q4 result கொடுத்துருக்காங்க. GSK ஃபார்மானு சொல்லுவாங்க. Consolidated year on year wise கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் 36% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 195 க்ரோர்லேருந்து 263 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 4.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 929.8 க்ரோர்லேருந்து 974.4 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 29.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 257.3 க்ரோர்லேருந்து 333.2 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 27.7%லேருந்து 34.2%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. GSK ஃபார்மா ஃபைனல் டிவிடெண்டாக ₹42 per equity share தரதா சொல்லியிருக்காங்க. Garden Reach Ship Builders Q4 result year on year wise கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் 118.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 244 க்ரோராக கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 61.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1642 crore கொடுத்துருக்காங்க. எபிடா 144.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 90 க்ரோர்லேருந்து 220.95 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜினும் 8.9%லேருந்து 13.5%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபைனல் டிவிடெண்டாக ₹4.90 per equity share தரதா சொல்லியிருக்காங்க Garden Reach Ship Builders. Bharti Airtel Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated quarter on quarter basis பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் 11,022 crore கொடுத்துருக்காங்க. ஸோ சிஎன்பிசி TV 8இல் எக்ஸ்பெக்ட் பண்ணது 6,526 crore. So எக்ஸ்பெக்டாக பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் quarter on quarter basis compare பண்ணது 25.4% டவுன் ஆயிருக்கு. ஸோ டிசம்பர் குவார்ட்டரில் 14,781.2 crore கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துருக்க நெட் ப்ராஃபிட் மார்ச் குவார்ட்டரில் 11,022 crore தான் கொடுத்துருக்காங்க. 25.4% டவுன் ஆயிருக்கு குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் net profit. Revenue 2.1% increase ஆயிருக்கு. 47,876 crore கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 47,390 crore. So அதை கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 2.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. EBITDA earnings before interest, tax, depreciation and amortisation 27,400 crore கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணியிருக்கு. 26,430 க்ரோராக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணது சிஎன்பிசி டிவி 18இல் பீட் பண்ணியிருக்கு. பட் ஆனால் ப்ரீவியஸ் குவார்ட்டரோட கம்பேர் பண்ணும்போது 5.7% எபிடா கம்மியாயிருக்கு. ஸோ ப்ரீவியஸ் டிசம்பர் குவார்ட்டரில் 29,056.70 crore கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கிறது மார்ச் குவார்ட்டரில் 27,404 crore தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணியிருந்தாலும் quarter on quarter basis 5.7% EBITDA கம்மியாயிருக்கு. பாரதி ஏர்டெல் ஃபைனல் டிவிடெண்ட் தரதா சொல்லியிருக்காங்க. ₹16 per equity share. அதுவும் ஃபுல்லி பெய்டு ஈக்விட்டி ஷேருக்கு தான் தரதா சொல்லியிருக்காங்க.
இந்தியாவோட ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் கம்மியாயிருக்கு. ஏப்ரல் மந்தில் 3.16%ஆக கம்மியாயிருக்கு. ஸோ மார்ச்சில் பார்த்தீங்கன்னா 3.34%, இப்போ ஏப்ரலில் 3.16%. So lowest inflation rate வந்திருக்கு. ஸோ ஜூலை 2019க்கு அப்புறம் 6 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் லோயஸ்ட் இன்ஃப்ளேஷன் ரேட் சொல்லியிருக்காங்க. So main reason food prices வந்து ஸ்லோவராக தான் ரைஸ் ஆகுது. ஃபுட் இன்ஃப்ளேஷன் ட்ராப் ஆயிருக்கு. ஏப்ரலில் 1.78%ஆக ட்ராப் ஆயிருக்கு. மார்ச்சில் பார்த்தீங்கன்னா 2.69% இருந்தது, இப்போ 1.78% ட்ராப் ஆயிருக்கு. வெஜிடபிள் ப்ரைஸஸும் 11% ஃபெல் ஆயிருக்கு. ஸோ 7.04% ட்ராப் ஆயிருந்தது மார்ச்சில், இப்போ 11% ட்ராப் ஆயிருக்கு. ஸோ அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ட்ராப் இன் இன்ஃப்ளேஷன் வந்து RBI வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறது by 25 basis point cut பண்ணலாம். இந்த இன்ஃப்ளேஷன் கம்மியாகிறதுனால RBI வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் கம்மிங் ஜூனில் மீட்டிங் இருக்குது. ஸோ அப்போ கட் பண்ணலான்னு எதிர்பார்க்குறாங்க analyst. VIP Industries Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net loss சொல்லியிருக்காங்க. 27.4 crore loss சொல்லியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் 23.9 crore loss சொல்லியிருந்தாங்க. இப்போ லாஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது லாஸ் ஆஃப் 9 crore. So இவங்க கொடுத்துருக்கிறது லாஸ் ஆஃப் 27.4 crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 4.3% கம்மியாயிருக்கு. 494.2 crore கொடுத்துருக்காங்க. 516.3 க்ரோர்லேருந்து 4.3% கம்மியாகி 494.2 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 503 crore. எஸ்டிமேட்டை பீட் பண்ணல. இயர் ஆன் இயர் வைஸும் கம்மியாயிருக்கு. எபிடா 17% டவுன், 7.8 க்ரோர்லேருந்து 6.5 க்ரோராக கம்மியாயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 35 crore, இவங்க கொடுத்துருக்கிறது 6.5 crore தான் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜினும் ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 7% எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிறது 1.3% தான் கொடுத்துருக்காங்க. So year on year wise compare பண்ணும்போது 1.5%லேருந்து 1.3%ஆக எபிடா மார்ஜின் கம்மியாயிருக்கு. ஓவராலாக VIP Industries ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கல. VST tillers Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 29.7% கம்மியாயிருக்கு. 34.8 க்ரோர்லேருந்து 25.4 க்ரோராக கம்மியாயிருக்கு. ரெவன்யூ 10.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 273 க்ரோர்லேருந்து 301 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 1.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 40 க்ரோர்லேருந்து 40.4 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 14.6%லேருந்து 13.4%ஆக கம்மியாயிருக்கு. Britannia வோட MD and CEO Varun Berry என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எங்களோட ப்ராடக்டோட ப்ரைஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ ரா மெட்டீரியல் இன்புட் காஸ்டோட ப்ரைஸ் எகெயின் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா தான் எங்கள் ப்ராடக்டோட ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுவோம். நாங்கள் இப்போ நியூ ப்ராடக்ட்ஸில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதர் கேட்டகரிஸ் ஆஃப் Britannia வோட நியூ ப்ராடக்ட்ஸ் என்னென்னா bakery side biscuits, cheese, beverages. So இதெல்லாம் நாங்கள் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க Britannia வோட MD and CEO.
Metropolis Healthcare Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 20% decline ஆயிருக்கு. 29.1 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 39 crore, இவங்க கொடுத்துருக்கிறது 29.1 crore. எஸ்டிமேட்டை பீட் பண்ணல. இயர் ஆன் இயர் வைஸும் கம்மியாக இருக்குது. ரெவன்யூ 4.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 345.3 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 353 crore, இவங்க கொடுத்துருக்கிறது 345.3 crore. எஸ்டிமேட்டை பீட் பண்ணல. பட் ஆனால் year on year wise revenue increase ஆயிருக்கு. எபிடா 22% டவுன் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 83.4 crore, இவங்க கொடுத்துருக்கிறது 62.3 crore. So ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணதையும் பீட் பண்ணல. இயர் ஆன் இயர் வைஸ் 80 க்ரோர்லேருந்து 62.3 க்ரோராக கம்மியாயிருக்கு. எபிடா மார்ஜினும் 24.2%லேருந்து 18%ஆக கம்மியாயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 23.6 crore. So அதையும் பீட் பண்ணல. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆகலை ஃபார் Metropolis Healthcare. Biocon அவங்க மேஜர் குளோபல் சப்ளையராக மாறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ப்ராடக்ட்ஸ்லன்னு பார்த்தீங்கன்னா insulin and GLP-1 based weight loss drug. So இதில் குளோபல் மேஜர் சப்ளையராக மாறுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே இப்போ ரொம்ப ஹெவி டிமாண்டாக இருக்குது. ஸோ க்ரோத் அவுட்லுக் எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் 26க்கு ஸ்ட்ராங் பிஸ்னஸ் க்ரோத்தாக இருக்கும். அக்ராஸ் ஆல் செக்மெண்ட்ஸ்லையும் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருப்போம்னு சொல்லிட்டு கம்பெனியோட சேர்பர்சன் மசுமத் ஷான் சொல்லியிருக்காங்க. Dalmia Bharat Sugar Q4 result கொடுத்துருக்காங்க. Year on year wise net profit 206 க்ரோராக increase ஆயிருக்கு. 91 க்ரோர்லேருந்து 206 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 35.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 750 க்ரோர்லேருந்து 1017.8 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 63.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 118.7 க்ரோர்லேருந்து 194.4 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜினும் 15.8%லேருந்து 19.1%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு for Dalmia Bharat Sugar. Chemplast Sanmar Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net loss சொல்லியிருக்காங்க. 31.13 crore. போன வருஷம் இதே குவார்ட்டரில் லாஸ் சொல்லியிருந்தாங்க. இப்போ லாஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 54.17 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ லாஸ் ஆல்ரெடி இருந்திருக்கு, இப்போ லாஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ ஆனால் 9.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1150.8 crore கொடுத்துருக்காங்க. எபிடா 75% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 21 க்ரோர்லேருந்து 36.7 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜினும் 2%லேருந்து 3.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Aurionpro Solutions Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 31% increase ஆயிருக்கு. 38.5 க்ரோர்லேருந்து 50.3 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 32% up, 247 க்ரோர்லேருந்து 327 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 52.6 க்ரோர்லேருந்து 66 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 25.4% year on year wise increase ஆயிருக்கு எபிடா. எபிடா மார்ஜின் 21.3%லேருந்து 20.2%ஆக கம்மியாயிருக்கு.
தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.